கரூர் திருவள்ளுவர் மைதானத்தில் LRG Naidu நினைவு 64ஆம் ஆண்டு அகில இந்திய கூடைப்பந்து ஆண்களுக்கான சுழற் கோப்பை போட்டியும் 10ஆம் ஆண்டு பெண்களுக்கான KVB சுழற் கோப்பைக்கான போட்டியும் கடந்த மே 22ஆம் தேதி துவங்கி பகல் இரவு ஆட்டங்களாக நடைபெற்று வந்தது. பெண்களுக்கான போட்டி லீக் முறையிலும் ஆண்களுக்கான போட்டி நாக் அவுட் முறையிலும் நடைபெற்று வந்தது. பெண்களுக்கான இறுதிப் போட்டியில் மும்பை மத்திய ரயில்வே அணியும் ஹூப்ளி தென்மேற்கு ரயில்வே அணியும் மோதியது. பரபரப்பாக நடைபெற்ற இந்த போட்டியில் 53க்கு 61 என்ற வித்தியாசத்தில் ஹூப்ளி தென்மேற்கு ரயில்வே அணி வெற்றி பெற்றது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற ஆண்களுக்கான இறுதிப் போட்டியில் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் நியூ டெல்லி அணியும் இந்தியன் நேவி லோனாவாலா அணியும் மோதியது. பரபரப்பாக நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் 55க்கு 64 என்ற புள்ளிகள் வித்தியாசத்தில் இந்தியன் நேவி லோனாவாலா அணி முதல் பரிசை தட்டிச் சென்றது. போட்டி அமைப்பாளர்கள் வெற்றி பெற்ற அணி வீரர்களுக்கு பரிசுத் தொகை, கோப்பை மற்றும் பதக்கங்கள் வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். கிராமப்புறங்களில் விவசாய பணிகளுக்கு ஆட்கள் பற்றாக்குறை நிலவி வருகிறது. விவசாயிகள் விவசாயத்திற்கு ஆள் கிடைக்காததால் விவசாயம் செய்ய முடியாமல் அவதியுற்று வருகின்றனர். அண்மை காலமாக விவசாய பணிகளில் இயந்திரங்கள் பயன்பாடு அதிகரித்து வருகிறது. இதில் சிக்கலான பணியாக பயிர்களுக்கு மருந்து தெளிக்கும் பணி இருந்து வந்தது. பயிர்களுக்கு மருந்து தெளிக்கும் பணிக்கு கூலி ஆட்கள் கிடைப்பதில் தட்டுப்பாடு நிலவி வருகிறது. அதற்கும் தற்போது ட்ரோன்கள் மூலம் மருந்து தெளிக்கும் நடவடிக்கைகள் தமிழகத்தில் பரவலாக துவங்கியுள்ளது. இத்தகைய பயன்பாடு கரூர் மாவட்டத்திலும் பயன்படுத்த வேண்டும் என முடிவு செய்து கரூரில் முதல் முதலாக விவசாயிகள் பயன்பாட்டிற்காக ட்ரோன்கள் கூட்டுறவுத்துறை மூலம் தக்ஷா என்ற நிறுவனத்தின் மூலம் 3 ட்ரோன்கள் வாங்கப்பட்டுள்ளது. இந்த ட்ரோன்களின் செயல்பாடு குறித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் ஆட்சியர் திரு தங்கவேல் முன்னிலையில் செயல் விளக்கம் செய்து காட்டப்பட்டது. ட்ரோன்கள் மூலம் மருந்து தெளிப்பதற்காக காண்பிக்கப்பட்ட இந்த செயல் விளக்க நிகழ்ச்சியை ஆய்வு செய்த மாவட்ட ஆட்சியர் விரைவில் கரூர் மாவட்டத்தில் விவசாய பணிகளுக்கு ட்ரோன்கள் பயன்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். இது குறித்து கரூர் மண்டல கூட்டுறவு இணைப்பதிவாளர் திரு கந்தராஜா தெரிவிக்கும் போது, கரூர் மாவட்டத்தில் அடிப்படை வசதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 3 ட்ரோன்கள் வாங்கப்பட்டுள்ளது. இவை இனுங்கூர், கல்லை, சிந்தலவாடி ஆகிய வேளாண் கூட்டுறவு கடன் சங்கங்கள் மூலம் விவசாயிகளுக்கு குறைந்த வாடகைக்கு அளிக்கப்படும் எனவும் ட்ரோன்களை இயக்க ஊழியர்களுக்கு பயிற்சி வழங்கப்படும் என்று கூறினார். இதன் மூலம் விவசாய நிலங்களுக்கு மருந்து தெளிப்பது சுலபமாகும். மேலும் ஆட்கள் வைத்து மருந்து தெளிக்கும் போது கூடுதல் செலவாகும். தற்போது ட்ரோன்கள் மூலம் மருந்து தெளிப்பதால் நேரமும் மிச்சமாவதோடு மருந்து செலவும் குறைவாகும் என விவசாயிகள் தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் திரு கண்ணன் உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கரூரில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு மாரியம்மன் கோயில் வைகாசி பெருவிழா கம்பம் நடுதலுடன் துவங்கியது. நாள்தோறும் பக்தர்கள் கம்பத்திற்கு புனித நீர் ஊற்றி வழிபாடு செய்தனர். இதனைத் தொடர்ந்து பூச்சொரிதல் விழா நடைபெற்றது. இதேபோல் மகா சண்டியாக பெருவிழா 27ஆம் தேதி திருத்தேரு நிகழ்ச்சி நடைபெற்றது. பக்தர்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றும் வகையில் அக்னி சட்டி எடுத்தல், அலகு குத்துதல், பால்குடம், மாவிளக்கு எடுத்து நேர்த்தி கடன் செலுத்தினர். வைகாசி திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான கம்பம் ஆற்றில் விடும் விழா கோலாகலமாக நடைபெற்றது. சிறப்பு பூஜைகளுக்கு பின்னர் கோவிலிலிருந்து கம்பம் எடுக்கப்பட்டு அலங்கார ரதத்தில் கொண்டு வரப்பட்டது.
வழிநெடுக பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் விதமாக இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற பக்தர்களுக்கு இஸ்லாமியர்கள் குளிர்பானம் வழங்கினர். கம்பம் அமராவதி ஆற்றுக்கு வந்ததும் அங்கு நீர் நிரப்பப்பட்ட அகழியில் கம்பம் விடப்பட்டது. முக்கிய நிகழ்ச்சியான இந்த திருவிழாவில் பல்லாயிரக்கணக்கில் பக்தர்கள் கலந்து கொண்டனர். பிரம்மாண்ட வான வேடிக்கை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. கம்பம் விடும் விழாவையொட்டி கரூர் மாவட்டத்திற்கு உள்ளூர் அரசு விடுமுறை விடப்பட்டிருந்தது. மேலும் இந்த திருவிழாவை முன்னிட்டு திருச்சி, கரூர், புதுக்கோட்டை, பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து 500க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்கான வாக்கு எண்ணிக்கை மையம் கரூர் மாவட்டம் தளவாப்பாளையத்தில் உள்ள குமாரசாமி பொறியியல் கல்லூரியில் அமைக்கப்பட்டிருந்தது. இங்கு மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டு வேட்பாளர்களின் முகவர்கள், அலுவலர்கள் என அனைவரும் உரிய அடையாள அட்டை வழங்கிய பிறகே வாக்கு எண்ணிக்கை மையத்திற்குள் அனுமதிக்கப்பட்டன. காங்கிரஸ் வேட்பாளர் செல்வி எஸ். ஜோதிமணி வெற்றி பெற்றார். கரூர் நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் நடத்தும் அலுவலர் திரு தங்கவேல் இந்த தேர்தலில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் வேட்பாளர் செல்வி ஜோதிமணிக்கு வெற்றி பெற்றதற்கான சான்றிதழை வழங்கினார்.